வணக்கம் நண்பர்களே. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குருச்சுக்ர சனிச்சச்ச ராகுவே கேதுவே நமக. நவகிரகங்கள் அனைத்தையும் வணங்கிக் கொண்டு பரம்பொருளையும் வணங்கிக் கொண்டு இன்றைக்கி நம்ம வந்து ராசி ராசிக்கும் அதனுடைய குறியீடுகளான எதுக்கு சம்பந்தம் வச்சுருக்காங்க அந்த காலத்தில், அந்த ராசிக்கும் அந்த குறியீடுகளுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை நம்ம பார்ப்போம். ராசியோட இயல்புகள் பற்றி பார்ப்போம். மேஷராசி உதாரணத்துக்கு மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னா உருவம் பார்த்திங்கன்னா ஆடு தான் வரும். எதுக்காக அந்த ஆடு வைக்கிறாங்க வச்சுருக்காங்கன்றதுனா, மேஷராசிக்காரங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகமாக சண்டையிடுவாங்க. என்ன காரணம்னா செவ்வாயோட வீடு, அதனால் ரெண்டு ஆ ஆட்டுக்கடா பார்த்திங்கன்னா முட்டிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ஆடு பார்த்திங்கன்னா எப்போவுமே உயர்ந்த இடத்துல தான் நிற்கும். ஒரு காம்பவுண்ட் சுவர் எடுத்திங்கன்னா கூட காம்பவுண்ட் சுவர் மேலே தான் நிற்கும். அதே மாதிரி ஆடு வந்து நிற்கிற மாதிரியே தான் மேஷராசிக்காரங்க எதுலேயுமே தன்னை வந்து முதன்மையாக இருக்கணும்னு விரும்புவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஏற ஏற தெரிஞ்சிடும், பட் இறங்க தெரியாது அதுக்கு. ஸோ அதே மாதிரி தான் மேஷராசிக்காரங்களுக்கு வேகம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அந்த அளவுக்கு விவேகம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு மாடு வந்து குறியீடாக வச்சுருக்காங்க, உருவமாக வச்சுருக்காங்க. என்னென்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து மாடை நம்ம வந்து மனுஷர்கள் மனுஷங்க என்ன பண்ணுறோம் நம்மன்னா நம்மளுடைய பயன்பாட்டுக்காக வந்து அது ட்ரைனிங் கொடுத்து மாடை வந்து நம்ம வந்து நம்மளுடைய பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்க நல்லாவே கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய சுபாவம் அப்படின்றது உண்டு. ஆனால் வந்து ஒரு செக்கு மாடு பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்கும். ஸோ ரிஷபராசிக்காரங்க பார்த்திங்கன்னா அடிக்கடி மாற்றத்தை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. மாற்றத்தை ரொம்ப ரொம்ப விரும்ப மாட்டாங்க. அவங்க ஒரே மாதிரி ஒரே மாதிரி ஒரு வேலையை வந்து கொடுத்தோன்னா அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ரிஷபராசிக்காரங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசி பார்த்திங்கன்னா ஒரு ஆண் பெண் ரெட்டையர் அந்த சிம்பிளாக வரும் ஆக்சுவலாக. ஸோ இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கம்யூனிகேஷன் எப்பவுமே வந்து பே பேசிக்கிட்டே இருப்போம் பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய, ஏன்னா ரெண்டு ரெண்டு பேர் இருக்கும்போது எப்பவுமே பேசிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, மனிதர்கள் ரெண்டு பேர் இருக்கும்போது. ஸோ அதே மாதிரி தான் அந்த சுபாவங்கள் உண்டு. மனிதர்களை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க, நேசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க, எனி டைம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது எதனா மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சுபாவம் உண்டு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கடகராசி. கடகராசிக்கு வந்து நண்டு தான் வந்து உருவமாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி நண்டு வந்து ரொம்ப எச்சரிக்கை தன்மை அதிகமாக இருக்கும். எச்சரிக்கை தன்மை அதிக அதிகமாக இருக்கிறதுனால தான் கடகராசிக்காரங்க எச்சரிக்கை தன்மை அதிகமாக இருக்கும் அவங்கக்கிட்ட. அதே மாதிரி நண்டு வந்து தன்னுடைய குஞ்சுகளை வந்து மேலே வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு வர்றது சுற்றிட்டு வர்றது அலாதி பிரியமாக இருக்கும். ஸோ அது மாதிரி தான் தன்னுடைய குழந்தைகளை வந்து சுமக்கிறதுல வந்து கடகராசிக்காரங்களை வந்து ரொம்பவே உயர்ந்த பரிமாணத்தில் இருக்கவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாசத்துக்கு வந்து அவங்கள அடிச்சிக்கவே முடியாது கடகராசிக்காரங்களை. அவங்ககிட்ட தான் கற்றுக்கணும் நம்ம பாசத்தை பற்றி. அதே டைமில் எதையும் அந்த அளவுக்கு எச்சரிக்கை உணர்வு நண்டு வந்து எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிறதுனால அந்த அளவுக்கு கடகராசிக்காரங்க யாரையுமே ஈஸியாக நம்ப மாட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா சிம்மம் தான், சிங்கம் தான் வந்து ஒரு உருவமாக வரும். ஸோ இந்த சிம்ம ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சிங்கம் பார்த்தீங்கன்னா அதனுடைய இயல்புகள் பார்த்தீங்கன்னா பசி எடுக்கும்போது தான் வேட்டையாடும். ஸோ அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க தனக்கு தேவைப்படும் போது தான் வந்து ஒரு விஷயத்த வந்து அணுகுவாங்க. அதே மாதிரி தன்னுடைய எல்லைக்குள்ளே மற்ற மிருகங்கள் வர்றதை வந்து விரும்பாது. அதே மாதிரி தான் சிம்மராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா மற்றவங்க அட்வைஸ் பண்ணுறதோ மற்றவங்க விஷயம் தலையிடுறதோ விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி சிங்கம் காட்டுக்கு ராஜா அப்படின்றதுனால சிம்மராசிக்காரங்க எப்பவுமே தலைமை பண்பு வந்து நோக்கி தான் ட்ராவல் பண்ணுவாங்க. தலைமை பண்பாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க ஆக்சுவலாக அவங்க பார்த்தீங்கன்னா. இதுதான் சிங்கத்தோட இயல்பு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னிராசி. கன்னிராசிக்கு என்ன சிம்பிள்னா கன்னி பெண், அதுதான் சிம்பிளாக வருது ஆக்சுவலாக. இப்போ இந்த கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னா ஒரு கன்னி பெண் தன்மையோடைய தான் இருப்பாங்க ஆக்சுவலாக. இப்போ கன்னி பெண் எப்படின்னா தன்னை அழகுபடுத்திக்கிறதுலையோ உடை அணிவதில் எல்லாத்துலேயுமே அழகுபடுத்திக்கிறதுல சந்தோஷமாக இருக்கிறதுல ரொம்ப விருப்பமாக இருக்கும் இல்லையா? அதே கேஸில் தான் க கன்னிராசிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு விரும்புவாங்க. அதே டைமில் டைம் தன்னை அழகுபடுத்திக்கிறதுல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரியும். துளாராசிக்காரன் பார்த்தீங்கன்னா ஒரு நீதி தேவதை கண்ணில் கட் கட்டிட்டு தராசு நிற்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் தராசு தான் அதுக்கு வந்து சிம்பிளாக வரும் துளாராசிக்கு. எப்பவுமே வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மை தவறக்கூடாது அப்படின்னு பார்ப்பாங்க துளாராசிக்காரங்க. எப்பவுமே தராசு வந்து கரெக்டாக இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி தான். அதே மாதிரி வியாபார நோக்கு கொண்டவங்க அதிகமாக. ஏன்னா வியாபாரத்தில் வியாபாரத்தில் தராசு யூஸ் பண்ணுவோம் இல்லையா நம்ம. ஸோ அதனால் வியாபார நோக்கு கொண்டவங்க தலா துளாராசிக்காரங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி வந்து தேள் வந்து மறைஞ்சு தான் உயிர் வாழும். தேள் உயிர் உயிர் வாழுறது மறைஞ்சு உயிர் வாழும். அதே டைமில் வந்து இன்னொரு ரெண்டு தேள் வந்து ஒரு இடத்துல இருக்காது, ஓகேங்களா? அது என்ன ரெண்டு தேள் வந்து ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா சண்டை சண்டை போட்டுக்கும். அதே மாதிரி மேஷத்தில் எப்படி நம்ம ஆடுகள் ரெண்டு சண்டை போட்டுக்குமோ அதே மாதிரி தேள் ரெண்டு வந்து சண்டை சண்டை போட்டு மடிஞ்சிக்கும் ஆக்சுவலாக. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தேள் வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு எச்சரிக்கை குணமாக கொண்டவங்க தான் இருப்பாங்க. ஏன்னா மறைவிடத்தில் தான் மேக்ஸிமம் இருக்கிறதுனால வெளி வெளிப்ப வெளிப்படைத்தன்மை அப்படின்றது இருக்காது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேள் வந்து தன்னுடைய உயிரை தியாகம் பண்ணி தான் தன்னுடைய குஞ்சுகளை வெளியே அனு அனுப்புறது. பெண் பெண் தேள் வந்து இறந்துடும். ஒரு பிரசவத்தின் போது பெண் தேள் இறந்து தான் அது வெடித்து தான் வந்து தேள் வெளியே வரும். ஸோ அதை அதனால் விருச்சிக ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா சிலருக்காக வந்து தியாக மனப்பான்மை பண்ணக்கூடிய சுபாவமும் உண்டு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசி பார்த்தீங்கன்னா பாதி குதிரை உடைய இது வடிவமும் இன்னொரு பாதி வந்து மனிதன் வந்து வில்லு ஏந்தி நிற்கிற மாதிரி வரும். ஸோ அப்போது மிருகமும் மனிதனும் கலந்த மாதிரி வரும் தனுசு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிருகம் குணத்துலேருந்து மனுஷன் குணத்துக்கு மாறுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க தனுசு லக்னக்காரங்க, தனுசு ராசிக்காரங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன்னுடைய வில்லேந்தி வைக்கிறது எப்படின்னா, வில்லு வந்து பார்த்தோம்னா குறி குறிக்காக தான் வைக்கிறது. ஸோ தன்னுடைய இலக்கை நோக்கி தான் ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க தனுசு லக்னக்காரங்க. ஓகேங்களா? அதே டைமில் நேர்மை நேர்மையை பற்றி நான் அதிகமாக வந்து ரொம்ப பேசிகிட்டே இருப்பாங்க. நேர்மையை பற்றி பேசிகிட்டே இருப்பாங்க. இது வந்து அநியாயம், நியாயம், நியாயத்துப்படி தான் நடக்கணும்னு பார்ப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. ஓகேங்களா? அது மாதிரி தான் இருப்பாங்க ஆக்சுவலாக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசி பார்த்தீங்கன்னா முதலை தான் உருவமாக வரும். ஸோ மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ம முதலை எப்படி எப்படி இருக்கும்னா தண்ணியில் வந்து அமைதியாக இருக்கும். தன்னுடைய குறிய இல இரையை வந்து நோக்கி அமைதியாக காத்துட்ருக்கும். அது எப்போ டக்குன்னு போய் கவ்விடும். அந்த அதே மாதிரி தான் மகர ராசிக்காரங்க ரொம்ப பொறுமை அதிகம் அவங்கக்கிட்ட. ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையுமே வந்து சைலண்ட்டாக இருப்பாங்க. தனக்குன்னு ஒரு வரக்கூடிய நேரத்தில் தான் அந்த விஷயத்தை கப்புன்னு பிடிச்சிப்பாங்க. இது மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு கூட இயல்பு. அடுத்ததாக கும்பராசி. பானை தான் கும்பராசி. இப்போ பானை அப்படின்ற போது அது வந்து சேமிப்பு, சேமிக்கிற பொருள் எல்லாமே அது உள்ளே தான் வைப்போம் இல்லையா நம்ம. ஸோ அது மாதிரி கும்பராசிக்காரங்களுடைய ஒரே இலக்கு வந்து தன்னுடைய தனக்குன்னு ஒரு விஷயத்துக்கு யாரையுமே இது பண்ண அப்ரோச் பண்ணுவாங்க. அவங்க அது அதுக்கான வந்து பயப்பட மாட்டாங்க, ஒரு தயங்க மாட்டாங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்க தன்னுடைய தேவைக்காக அடுத்தவங்க கிட்ட உதவி கேட்கறதுல நல்லாவே இது ஆக்ஷன் பண்ணுவாங்க ஆக்சுவலாக. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்ததாக பார்த்திங்கன்னா மீனராசி. மீனராசிக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மீன்கள் இருக்கிற அப்படியே அந்த இது மீன்கள் எப்பவுமே வந்து சுத் தன்னுடைய இருப்பிடத்தை சுற்றி சுத்தம் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ மீனராசிக்காரங்களும் தன்னுடைய இருப்பிடத்தை வந்து சுத்தம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி மீனில் மீன்கள் வந்து க க நீர்நிலையில் வந்து சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி மீனராசிக்காரங்களும் எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும்னு விரும்புவாங்க. அதே மாதிரி மீன்கள் வந்து கூட்டமாக தான் வசிக்கும். ஸோ மீனராசிக்காரங்களும் மேக்ஸிமம் கூட்டமாக இருக்கிறது தான் ரொம்ப விரும்புவாங்க. கூட்டு குடும்பத்தை இருக்கிறது தான் விரும்புவாங்க. இதுதான் ராசிகளோட இயல்புகள். அடுத்ததாக நட்சத்திரங்கள் பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.